இது simma rasi அன்பர்களுக்கு ஒரு பெரிய எதிர்காலத்தை, ஒரு நம்பிக்கையை, பொருளாதார வளர்ச்சியை, சுப நிகழ்ச்சிகளை கொடுக்கக்கூடிய யோகம். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, சிம்ம ராசிக்கு 11ஆம் இடத்தில் குரு சுக்கிரனுடைய இணைவு. இது வாழ்க்கையில இந்த 27 நாட்கள் நடக்க போது. ஜூலை மாதம் 26ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் இந்த யோகம் இருக்கு. இந்த 27 நாட்கள்ல நிறைய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் நடக்கும். நிறைய simma rasi என்பவர்களுக்கு இப்ப கடந்த ஒரு 6 மாத காலமா என்னன்னா பண வரவுகளே இல்லை அப்படின்ற ஒரு பிரச்சனை. முக்கியமா தொழில் பண்றவங்களுக்கு முதல் மாதிரிலாம் பிசினஸ் இல்லை சார், பிசினஸ் கம்மியாயிடுச்சு, பெரிய லெவலில் காசு வர மாட்டேங்குது, வெளியில பணம் வர வேண்டியிருக்கு வரல, அதே புதுசா பணம் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னாலும் பேங்க்ல லோன் கேட்டால் கிடைக்கல, இல்லை வெளியில எங்கேயாவது வர வேண்டிய பணம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அதெல்லாம் நடக்கல, ஒரு இடம் வித்தா அந்த காசு வந்தா பிசினஸ்ல போகலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன் அது போட முடியல. இந்த மாதிரி பொருளாதார பிரச்சனைகள் இப்போ ஒரு 6 மாசம் நிறைய பேருக்கு இருக்கு. நிறைய பேர் கடன்ல வாங்கிட்டு இருக்கீங்க நிறைய விஷயத்த. 3 மாசம் கிரெடிட்ன்றது இப்போ 6 மாசம் லெவலுக்கு போயிட்டே இருக்கு. அதனால பெரிய ஒரு மன ரீதியான ஒரு பாதிப்புல இருக்கீங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான 27 நாட்கள். நீங்க இந்த நாட்கள்ல நீங்க ஒரு விஷயத்த செஞ்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா ரெகுலரா மணி ஃப்ளோ இருந்துகிட்டே இருக்கும். அதற்கான வாய்ப்புகளை, முயற்சிகளை செஞ்சீங்கன்னா கண்டிப்பா பெரிய லெவலில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி என்ன வழிபாடு பண்ணலாம்னு டீட்டெயிலாக பின்னாடி பார்ப்போம், ஸ்கிப் பண்ணாம இருங்க. கண்டிப்பா உங்களால அந்த வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பணம் உறுதியா வரும். அதே போல இந்த simma rasi அன்பர்களுக்கு வேலையில நிறைய பிரச்சனைகள், நெருக்கடி, மனசு குழப்பம், வேலையில இருக்கலாமா இருக்கக்கூடாதுன்றத ஒரு குழப்பத்துல இருக்கீங்க. வேலையில நிறைய ப்ரெஷர், டார்ச்சர் அதிகமா இருக்கு. வேலையை விட்டுறலாம், நாளை காலையில வேலையை விட்டுறேன் விட்டுறேன் விட்டுறேன்னு சொல்றவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்துல இந்த கஜலட்சுமி யோகம் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வேலை மாற்றத்தை உறுதியா கொடுக்கும். நீங்க இந்த 27 நாட்கள்ல செய்யக்கூடிய முயற்சிகள் வேலை மாற்றத்தை கொடுக்கும். அந்த வேலை மாற்றம் எப்படி இருக்கும்னா, நல்ல பதவியில நல்ல சம்பளத்துல போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த 27 நாட்கள் ஏதாவது ஒரு ஆஃபர் வந்தா எடுத்துக்கங்க. இப்ப சம்பளம் கம்மியா இருந்தா கூட பரவாயில்ல சார், இப்ப என்னுடைய வேலைக்கு நான் ஏற்கனவே வேலை வாங்கி சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன், அதை விட கம்மியா தரேன்னு சொல்றாங்க அப்படின்னாலும் கண்டிப்பா எடுத்துங்க. இது வருங்காலத்தில் மிகப்பெரிய யோகமா மாறி கண்டிப்பா அந்த கம்பெனில உங்களுக்கு ஒரு பேர் புகழ், பெரிய லெவலில் சம்பளம் கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். வேலையே இல்லாம இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், பேங்க் எக்ஸாம் எழுதுறது, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ், டிஎன்பிஎஸ்சி, சிபிஐ, இது யூபிஎஸ்சி, அதே மாதிரி இந்த சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸ், இது மாதிரி நிறைய எக்ஸாம்ஸ் எல்லாம் இந்த காலகட்டத்தில் ஷெடியூல் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அதில் வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு யோகமாக இந்த கஜலட்சுமி யோகம் செயல்பட போது. முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த குரு சிம்ம ராசிக்கு குரு 11ஆம் இடத்துல இருந்து சுக்கிரனும் இணைந்து உங்க ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்ப்பாரு, 5ஆம் இடத்தை பார்ப்பாரு. அது மட்டும் இல்லாம உங்க ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அப்ப இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இந்த கஜலட்சுமி யோகம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு யோகமா செயல்பட போகுது. அதுல முக்கியமா அந்த வருமானம் சொல்லக்கூடியது எப்படி வரும்னா, நீங்க எதிர்பார்க்காத இடத்துல இருந்து வரப்போகுது. அதான் ஒரு பெரிய விசேஷம். அந்த எதிர்பார்க்காத இடத்துல இருந்து வரக்கூடிய காசு எப்படி வரும் சார்? திடீர்னு வானத்துல இருந்து விழுந்துருமா? அப்படிலாம் கிடையாது. நீங்க ஏற்கனவே வர வேண்டியது இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, அதெல்லாம் வரும். முக்கியமா அந்த இடம் விற்கிறது, வீடு விற்கிறது, இது மூலியமா சில பேருக்கு பணம் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி உங்களுடைய சொந்தக்காரங்க, உங்களுக்கு கூட பிறந்தவங்க, உங்களுடைய மனைவி வீட்டார், உங்க கணவர் வீட்டார் மூலமாக வரவேண்டிய பணம் எல்லாமே வந்து சேர்வதற்கான ஒரு வாய்ப்பு உறுதியாக இந்த கஜலட்சுமி யோகத்துல இருக்கு. உங்க ராசிலே கேது இருக்காரு, உங்களுக்கு அஷ்டம சனி நடக்குது, எல்லாம் இருக்கட்டும், பண வரவுகள் இந்த 27 நாட்கள்ல உறுதியா உண்டு. அதற்கான முயற்சிகள் செய்யுங்க, அதற்கான வழிபாடுகளும் சொல்றோம். அதை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த 27 நாள்ல ஆரம்பிக்கக்கூடிய விஷயம் வருங்காலத்திலையும் உங்களுக்கு ஒரு கஜலட்சுமி யோகத்தை கண்டிப்பா கொடுக்கும். அதே போல இந்த simma rasi என்பவர்களுக்கு இந்த குருவும் சுக்கிரனும் சேர்ந்து 7ஆம் வீட்டை பாக்குறாங்க. அந்த 7ஆம் வீட்டுல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய simma rasi என்பவர்களுக்கு இப்ப கடந்த ஒரு 6 மாத காலமாக கணவன் மனைவிக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடு, பிரிவினை, பிரச்சனைகள், சண்டை, நீ பேசுறது இல்ல, நீ பேசுறதா நான் பேசுறதா அப்படின்னு ஏதோ ஒரு ஈகோ பிரச்சனைனால பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை சில பேருக்கு இருக்கு. அவங்கெல்லாம் சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த கஜலட்சுமி யோகம் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம கல்யாணமே ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த கஜலட்சுமியுடைய வழிபாடு, இந்த 27 நாள் நீங்க செய்யக்கூடிய வழிபாடுகள் கண்டிப்பா உங்க வீட்டுல ஒரு மகாலட்சுமியை, ஒரு வரனை ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பை கண்டிப்பா அந்த யோகத்தை செயல்பட போகுது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய குரு சுக்கிரனும் சேர்ந்து உங்க ராசிக்கு 5ஆம் வீட்டை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், அது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு எதா இருந்தாலும் சரி சார், அது எல்லாமே தீர்வதற்கான வாய்ப்பை இந்த கஜலட்சுமி யோகம் கொடுக்க போகுது. அதனால இந்த காலகட்டத்துல நீங்க பூர்வீக சொத்து வாங்கணும், இல்ல பூர்வீக சொத்தை கேட்கணும், அந்த மாதிரி முயற்சிகள் உங்க அம்மா வழியிலயோ அப்பா வழியிலயோ எது வழியிலும் இருக்கலாம், அந்த மாதிரி கேட்டு பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு அல்ல ஒரு ஆரம்பம். நீங்க கேட்டீங்கன்னா அவங்க தரேன், இல்லை அடுத்த மாசம் தரேன், இல்லை ஒரு 6 மாசம் ஆகட்டும், இல்லை பிரிச்சு தரலாம் அப்படின்னு பிளான் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த கஜலட்சுமி யோகம் கொடுக்க போது. நீங்காத செல்வத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த simma rasi என்பவர்களுக்கு கண்டிப்பா இருக்கு. ஏன்னா 11ஆம் இடத்துல இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை நல்லா தெரிஞ்சுக்கிங்க. எப்பவுமே ஒரு வாழ்க்கையில 11ஆம் இடத்துல கிரகம் இருப்பது சிறப்பு ஒரு ஜாதகத்துல. அப்ப கோச்சாரத்துல அது மாதிரி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு நீங்காத ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இருக்கு. சுப நிகழ்ச்சிகளை செய்வதற்கான ஒரு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது குழந்தை சம்பந்தமான பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் தீரும். அதே போல இந்த காலகட்டத்துல குழந்தைகளுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்க குழந்தைகளுக்கு ஒரு கல்யாணம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம குழந்தைங்க ஏதாவது ஒரு தவறான வழியில போனாங்களா அவங்களாம் மீண்டு வருவதற்கான வாய்ப்பும் இந்த கஜலட்சுமி யோகம் கண்டிப்பா கொடுக்கும். இதுக்கு என்ன வழிபாடு பண்ணணும், இந்த 27 நாள் என்ன செய்யணும், 27 நாள் செஞ்சா போதுமா அப்படின்னு கேட்கறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அந்த 27 நாட்கள்ல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அவ்வளவுதான் தேவையில்லை.
ஒரு நாள் ஒரு மணி நேரம் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருக்கு எல்லாருக்குமே. அது மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன பண்ணுங்க, ஞாயிற்றுக்கிழமை காலையில 11 to 12 மணிக்கு ஒரு குபேரனுடைய படத்தை வச்சுக்கோங்க, ஒரு கஜலட்சுமியோட போட்டோ வச்சுக்கோங்க. அன்னைக்கு நீங்க அந்த 11 மணி காலையில ஒரு பூஜை பண்ணுங்க. அந்த பூஜை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, மல்லிகை பூவினால அர்ச்சனைகள் செய்வது சிறப்பு. ஒரு தூப தீபம் காட்டி ஒரு நைவேத்தியம் பண்ணி செய்வது சிறப்பு. அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாதுன்னா ஒரு அர்ச்சனை, பூ கூட போட முடியாதுன்னா ஒண்ணுமே கிடையாது. மகாலட்சுமியே நமக, கஜலட்சுமியே நமக, குபேராய நமக, இதை மட்டும் சொல்லி நீங்க பூஜை பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் அது வந்து இந்த 27 நாள் மட்டும் இல்லைங்க. நீங்க செஞ்சீங்க, பூஜை செஞ்சீங்க அப்படின்னா 4 வாரம் வரப்போகுது சண்டே. 27 நாள் செஞ்சீங்கன்னா சிறப்பு. இந்த 4 வாரம் சண்டே செஞ்சீங்கன்னா ஃபியூச்சர்ல உங்களுடைய வீட்டுல மகாலட்சுமியோட வாசம் இருக்கும். நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு யோகமாக இந்த கஜலட்சுமி யோகம் செயல்பட போகுது. நம்ம சொன்ன அந்த வழிபாடை பண்ணுங்க, உங்க வாழ்க்கையில கஜலட்சுமியோட ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல நான் சொன்ன மாதிரி உங்களுடைய தசா புத்திகளும் கண்டிப்பா பார்த்துங்க. ஏன் வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்றத ஜாதகம் பார்த்தும் தெரிஞ்சுங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல PDF ஃபார்மேட்ல வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், நோட்ல எழுதுன மாதிரி வேணும், அதுல பலன்கள் வராது, வெறும் 500 ரூபாய்க்கு 51 பக்கம் PDF கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்ல எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லையும் எழுதி தரும். ஒரு வாரம் டைம் எடுத்துக்கும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்குறது, இது பியூர் சயின்ஸ், எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்த லெவலில் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனங்கள். இந்த சோழி பிரசனம், தாம்பூல பிரசனம்னா உங்களுடைய நீண்ட கால கர்மாவை கண்டிப்பா எடுத்து காமிச்சு அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பிரசனம். அதையும் நீங்க படிக்கலாம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பா நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.